நீங்க சொல்லுங்க. இப்போ பாத்தீங்கன்னா இங்க சம்பளம் தருவாங்க இல்லையா? வேலைக்கு சம்பளம் தருவாங்க இல்லையா? யாருக்கு அதிகமா சம்பளம் கிடைக்கும்? ஆணுக்கா பெண்ணுக்கா?
ஆண்.
அப்படியா? பெரிய போஸ்ட், இப்ப நான் இப்போ சிஇஓ, கம்பெனியோட சிஇஓ ஆகுற பெரிய போஸ்டுக்கு ஆண் வருமா பெண் வருமா?
ஆண்.
ஏன் இந்த வேறுபாடு? நீங்க எல்லாருமே தானே ஸ்கூலுக்கு வரீங்க?
ஆமாம்.
கரெக்டா? நீங்க எல்லாரும் கிளாஸ்மேட்ஸ் தானே?
ஆமாம்.
ஒன்னா தானே படிக்கிறீங்க? ஒரே விஷயத்தை தானே படிக்கிறீங்க? அப்புறம் ஏன் வேலை மட்டும் இப்படி வேறுபாடு வருது?
ஏன்னா ஆண்கள் தான் நிறையா வேலையெல்லாம் செய்வாங்க.
ஆண்கள் தான் நிறைய வேலை செய்வாங்க,
பெண்கள் வீட்டு வேலையை மட்டும்தான் செய்வாங்க.
பெண்கள் வீட்டு வேலை மட்டும் தான் செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க, அப்படிதானே? ஓகே. ஏன் நீங்க என்ன நினைக்கிறீங்க? பசங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
ஆண்களுக்கு பலம் அதிகம்.
ஆண்களுக்கு பலம் அதிகம் அப்படி நினைக்கிறியா நீ? அதனாலதான் இந்த வேலையெல்லாம் ஆண்கள் பண்றாங்களா? நானும் ஒரு டாக்டர் தான், கரெக்டா? நானும் டாக்டர் தான்.
டாக்டர்
டாக்டர் வேலை பையனுக்கு கொடுத்துட்டீங்க, பெண்கள் பண்ண மாட்டாங்களா?
பண்ணுவாங்க,
பிளம்பிங் ஒர்க் பெண்கள் பண்றாங்க இல்லையா?
பண்ணுறாங்க,
இன்ஜினியரிங் ஒர்க் பெண்கள் பண்றாங்க இல்லையா? பட் ஏன் உங்களுக்கு டக்குன்னு சொல்லும்போது பையன் அப்படின்னு தோணுச்சு?
பண்ணுறாங்க.
மிஸ், ஏன்னா நாங்கள் அதிகமாக ஆண் தான் மிஸ் பார்த்துருக்கோம்.
அதிகமா
அதிகமாக ஆண் வேலை செய்கிறதா மிஸ் பார்த்துருக்கோம்.
நீங்க அதுதான் பாத்திருக்கீங்க, அதனால நீங்க அப்படியே நினைச்சுக்கிறீங்க, அப்படிதான் சொல்றீங்க இல்லையா? எப்படி நம்ம இதை மாத்தலாம்?
Yes miss.
இதை மாத்தணுமா இல்ல இது கரெக்ட்? ஆண்கள்னா பலம் அதிகம், ஆண்கள்னா இப்படிதான் கரெக்ட்னு நீங்க நினைக்கிறீங்களா?
மிஸ் கரெக்ட் இல்லைங்க மிஸ்.
கரெக்ட் இல்லையா? ஷுவரா? சரி, அது எப்படி மாத்தலாம்னு வேற யாரும் சொல்ல முடியுமா?
Yes miss.
பெண்களும் வேலை செய்யலாம்.
பெண்கள் வேலை செஞ்சு நீ ஒரு ஆணா இருந்து நீ இந்த விஷயத்தை எப்படி மாத்துவ, என்ன பண்ணலாம்னு நினைக்கிற?
ஆண் பெண் சரிசமமாக இருக்க எல்லாத்துக்கும் வேலை கொடுப்பேன்.
எல்லாத்துக்கும் நீ வேலை கொடுப்ப, பையனா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நீ ஒரு கம்பெனி ஆரம்பிச்சா நீ எல்லாருக்கும் சேம் வேலை கொடுப்ப, அப்படிதானே? ஓகே. இப்போ உன் வீட்டுல நீ என்ன மாற்றம் பண்ணலாம்னு நினைக்கிற? ஆணும் பெண்ணும் சமம் ஆகுறதுக்கு உன் வீட்டுல நீ என்ன மாற்றம் செய்யலாம் நீ நினைக்கிற? வீட்டுல தங்கச்சி இருக்காங்களா? அக்கா இருக்காங்களா?
ஆ.
தங்கச்சி என்ன வேலை பாக்குறா?
ஸ்கூல் போகிறேன்.
அது தவிர வீட்டுல என்ன வேலை பாக்குறா?
கூட்டுறா.
நீ ஏதாவது கூட்டியிருக்கிய இது வரைக்கும்?
ஆ.
டெய்லி கூட்டுவியா? தங்கச்சி தான் அதிகமா கூட்டுவாளா?
தினம் தினம் ஒரு நாள் ஷிஃப்ட்டு, அதாவது ஒரு வாரம்.
ஒரு வாரம் தங்கச்சி, ஒரு வாரம் நீயா?
ஆ.
சூப்பர்டா, வெரி குட், எக்ஸலண்ட்.